Maaran சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். வீரா வந்து கேட்குறாங்க கார்த்திகிட்ட, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து செய்கிறீங்களே கொஞ்சமாவது நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, வீரா நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, என் மேலே எந்த தப்பும் இல்லை, பிருந்தாவுக்கு நீங்கள் இன்னொரு வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கணும்னு பேசுவீங்க, அது என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது. நான் உண்மையை கண்டுபிடிச்சி விஜயை வீட்டை விட்டு அடித்து துரத்த போகிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். முத்துலட்சுமி அம்மா கிட்ட நான் என்ன சொல்ல முடியும், முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா. என்ன செய்யறதுனே தெரில. முத்துலட்சுமி அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னது நம்ம பொண்ணுக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடந்த மாதிரி தான் தோணுதுன்னு அவங்க மனசுக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஆனால் என்னங்க ஏதுன்னு முத்துலட்சுமியால் யோசிக்கவே முடியல. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க வீராக்கு. ஏன் நான் அம்மா பேசுகிறேன், என்ன பிருந்தா வந்து இப்போ மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா போல இருக்குது, இது மாதிரி நீங்கள் அடிக்கடி வெளியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாண்டியன் கிட்ட வந்து வீரா இனிமேட்டு வாழ்க்கை எப்படி அமைஞ்சிச்சோ அதே மாதிரி தான் பிருந்தாவோட வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்னா உங்கள் அண்ணன் படத்தில் வச்சுருந்த பூ அப்படியே கீழே வந்து விழுந்துச்சு. அப்படியாம்மா, சரிம்மா, இனிமேட்டு தங்கச்சி வாழ்க்கையை பற்றி பிரச்சனைக்கு இல்லை, ஒரு சில விஷயம் மட்டும் சரி செஞ்சுட்டா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. லவுட் ஸ்பீக்கரில் இதெல்லாம் கேட்குறாங்க. பாத்தியா அண்ணனே வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க எல்லாரும். விஜி பார்த்துட்றாங்க, ராமச்சந்திரனும் பார்த்துட்றாங்க. பார்த்து முடிச்சோன்னே வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, என்ன உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. மாமா இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, கண்மணி முதல்ல நான் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்போ வீராவும் மாறனும் சேர்ந்து அவங்க தங்கச்சியை வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. என் வாழ்க்கை என்னத்துக்கு மாமா ஆகுறது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொன்னோன்னே செமையா வந்து ராமச்சந்திரன் கோவப்பட்டு நிற்கிறாங்க. உன்னெல்லாம் நான் எதுலடா கொண்டு போய் சேர்க்கறது, எதுக்கு எடுத்தாலும் அவசரத்துக்கு மேலே அவசரம் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. கடையை நடத்துறதுக்கு பணம் கொடுத்தேன், கடை நட்டத்தில் போகுதுன்னு சொன்னேன், என் கடையில் எல்லாத்தையும் வியாபாரத்தை கற்றுக்கன்னு சொன்னேன், ஏதாவது ஒன்றாவது உருப்படியாக செஞ்சியா? சரி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சா என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே மாறனை போட்டு திருப்பி வந்து அடிக்கிறாங்க. இப்போ தான்டா உன்னை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ஆனால் இது எல்லாம் தலைகீழ ஆக்கிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க விஜய் நடந்த விஷயத்தெல்லாம். அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, என்ன செய்யறதுனே தெரில. இது எல்லாத்துக்கும் காரணம் வீரா தான். என்னமோ வீராவை தலை மேலே தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க, பார்த்தீங்களா வீரா செஞ்ச செயலை அப்படின்னு சொல்லும்போது வீரா, நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இல்லை வள்ளியம்மா நிறுத்து, நீ எல்லாம் அப்படியெல்லாம் என்ன கூப்பிடாத, என்ன நினச்சிட்டு இருக்க? இதுவே உன் தங்கச்சிக்கு கார்த்திக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு விஜயை கூட்டிகிட்டு வந்தா நீ என்னம்மா செய்வ? கேளுங்க அத்தை, நல்லா கேளுங்க. எனக்குன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறனால தானே வீரா என்ன வேணான்னு செய்யலாம். ஏன்னா அவங்கள கேட்டு தானே இந்த வீட்டில் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மரியாதைக்கு ஏற்ற சன்மானத்தை எனக்கு வந்து கொடுத்துட்டா. வீராக்கா, உங்களை போய் நான் அக்கான்னு சொல்கிறதுக்கு எனக்கு செமையாக வந்து கோவம் தான் வருது. என் வாழ்க்கை இப்படியெல்லாம் ஆகிப்போச்சே மாமனாரே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்னம்மா செய்கிறது? பிருந்தா, அவன்தான் இது மாதிரி கேட்குறானா, கொஞ்சமாவது நீ யோசிக்க மாட்டியா? மாமா, உங்கள் பையன் மேலே தப்பு இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். பார்த்தீங்களா என்னென்னலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் கிட்ட விஜய் வந்து கேட்குறாங்க. எதுவுமே சொல்ல முடியாமல் ராமச்சந்திரன் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்பா, இது என் வீடுப்பா, நான் உள்ளே வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது, மரியாதையாக இங்கேருந்து வெளியில் போடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம விஜய் முன்னாடி பேசுகிறாங்க. என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என் புருஷனை வந்து வெளியில் வந்து அனுப்பிச்சி வைக்கிறீங்க, நான் சுயநலமாக வந்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பின்ன அவனை நான் வீட்டுக்குள்ளே விட்டேனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நான் இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொன்ன மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இது முதல்ல முத்துலட்சுமிக்கு தெரியுமா? இல்லை, தாலி கட்டின கையோட இங்கே தான் வந்திருக்கோம் அப்பாங்கிற மாதிரி கார்த்தி பேசும்போது அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடாதடா. டேய், நீ தப்பு பண்ண பண்ணலை அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. உன் வாழ்க்கையில் அவசரப்பட்டு நான் ஒரு முடிவு எடுத்ததாகவே இருக்கட்டும், ஆனால் அதை நோக்கி தானடா வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆனால் அதை விட்டுட்டு நான் தப்பே பண்ணலை, நீங்கள்லாம் ஒரு முடிவு எடுப்பீங்க, அதுக்கெல்லாம் நான் சம்மதம் சொல்லுவேனாங்கிற மாதிரி என்ன அவமரியாதை படுத்திருக்கீங்க. இதை கொஞ்சம் கூட நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல. ஆனால் வீரா எல்லாத்துக்கும் வந்து பொறுப்பாக இருந்த பொறுப்பாக இருந்தங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஆனால் உன் பொறுப்பு எல்லாம் உன் குடும்பத்துக்கு மட்டும்தான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. கண்மணிக்கும் உனக்கும் என்னம்மா பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு வீரா வந்து கேட்டோன்னே எதுவும் சொல்ல முடியாது, மௌனமாக நிற்கிறாங்க. ஏன்னா இந்த கல்யாணத்தையே அவங்க தான் பண்ணி வச்ச மாதிரி அர்த்தமாயிடுச்சு. கண்மணி வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ஏய், எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. பிருந்தா பேசுகிறாங்க, அக்கா இது என் வாழ்க்கை என் முடிவு, இதில் யாரும் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் புரியாமல் அப்படியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம பிருந்தாலேருந்து எல்லாரும். வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் வீரா, உன்னெல்லாம் நம்பி இந்த குடும்பத்தில் உள்ளே விட்டான் பாரு, என்ன சொல்லணும், உன் குடும்பத்துக்கு எவ்வளோ விசுவாசியாக இருப்ப, நம்ம குடும்பம்னு வந்துட்டா அவன் இப்படியெல்லாம் வந்து செய்யவே மாட்டான்னு சொன்னா விஜி, கண்மணியாக இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு இருக்கா. இதுவே கண்மணி இருக்க வேண்டிய இடத்துல நான் இந்த குடும்பத்துக்காக சதி செஞ்சா என்னெல்லாம் இவ வீட்டை விட்டு எப்பயோ துரத்திருப்பா. எனக்கு அவெல்லாம் கரிசனையாலாம் பேசியிருக்க மாட்டா. ஆனால் பார்த்தீங்களா, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க மூணு பேரும் இந்த வீட்டில் தான் வந்து இருக்கணும், இந்த சொத்தை எல்லாம் அவங்களுக்கு தான் போகணுன்னு வீரா இத்தனை நாளாக யோசிச்சுட்டு இருந்தது. உங்களுக்கெல்லாம் புரியுதா மாமா? என்ன வீரா இது எல்லாத்துக்கும் என்ன பதில் சொல்ல போறேன்னு அமைதியாக இருக்காங்க. வீராவால் இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறதுனால அப்படியே அமைதியாக இருக்காங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா வீரா மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தாலி கட்டினேன், வீரா வந்து பக்கத்தில் இருந்தா. கார்த்தி மச்சான் நீங்கள் மாட்டுங்க இஷ்டத்துக்கு வந்து வீராவை காப்பாற்றணும்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் யாராலையும் மறக்க முடியாது. இவனை என்னம்மா செய்ய சொல்கிற? அவங்க இங்கேருந்து போயிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் என் வாழ்க்கைக்கு யார் உத்தரவாதம் கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் என் வீட்டுக்கு வந்திருக்கேன், காவேரி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன வேணான்னு போகணும்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே, ஏய் நீ யார் முன்னாடி பேசுகிறேன்னு தெரியுதா? நான் ராமச்சந்திரன் முன்னாடி தான் பேசுகிறேன். அப்பா நீங்கள் எப்படிப்பா கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே வள்ளியை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன், பாத்தியா கதையெல்லாம் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு, ஏய் என்னடா சொன்ன, ஒன்னையும் என்னையும் கம்பேர் பண்ணி பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தியை கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடா உங்கள் அப்பன் கதையை கேட்டு ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, அவர் என் அண்ணி கழுத்தில் மட்டும்தான்டா தாலி கட்டினாங்க, உன்ன மாதிரி ரெண்டு பேர் கழுத்துலலாம் தாலி கட்டலடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க, இனிமேட்டு இது சரிப்பட்டு வராது, நம்ம எங்கே கொண்டு போய் எழுதி கொடுக்கணுமோ அந்த இடத்துல எழுதி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விஜய் அந்த இடத்துல அவங்க மட்டுக்கு போகிறாங்க, கால் பண்ணுறாங்க, இது மாதிரி பேசுகிறாங்க. என்னால் அங்கே வந்து எதையும் சொல்ல முடியாது, தயவு செஞ்சு நீங்களாக வந்து எனக்கான நியாயத்தை வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க, வீடு ராமச்சந்திரன் வீடு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ராமச்சந்திரன் ஐயா வீடா? பொய் இல்லைல்ல, நீங்களாக வந்து பாருங்கள், இது என் ஃபோன் நம்பர் தான், அவங்க வீட்டு கார்த்தியோட மனைவி தான் நான், நீங்கள் தான் எனக்கான நியாயத்தை வந்து வாங்கி தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க எல்லாரும் ராமச்சந்திரன் வீட்டுக்கு மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் என்ன சொல்ல போகிறாங்க, வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி, Veera, Maaran, பிருந்தா இவங்க எல்லாரும் இந்த சூழ்ச்சியை எப்படி சமாளிக்க போகிறாங்க?